Place de la Concorde.
பாரிஸில் வந்து முக்கியமாக பார்க்கக்கூடிய நினைவு சின்னங்களில் இதுவும் ஒன்றுன்னு சொல்லலாம். எந்த பக்கம் பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு சின்னம் தெரிஞ்சு கொண்டே தெரியும். எப்படி நேராக போக கான்கார்ட் தெரியும், பார்க்கவே தெரியுது. கலர் பாருங்க, ஒரு பிஸ்தாஷ் கலர் அண்ட் கோல்டன் கலர் நல்ல வடிவாக இருக்கு வெயிலுக்கு.
நம்ம தண்ணி பாயிற இடத்துக்கு போவோம் கிட்ட. இதில் படுத்து கிடக்கலாமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் வந்து La Place de la Concorde நிற்கிறோம். இது வந்து பதிமூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு தூபியாகும். எகிப்தில் லக்சர் அமோன் என்ற ஒரு கோயிலில் இருந்து இந்த தூபி பதிமூன்றாம் நூற்றாண்டு பிரான்ஸுக்கு இங்கே கொண்டு வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு இங்கே வந்து கட்டப்பட்டது. இதை வந்து லக்சர் ஒபெலிஸ்க் தூபி என்று சொல்கிறது. இதில் நேராக போனால் நேராக பார்த்தா வந்து அசம்பிளி நேஷனல் தெரியும். ஸோ மற்ற பக்கம் வந்து ஈபிள் டவர் தெரியும். இங்கால வந்து சென் நதிக்கரை பக்கத்தில் இருக்குது. இதில் வேறு ஹிஸ்டுவாரம் இதில் வரலாறு நாங்கள் அப்புறம் பார்ப்போம்.
இந்த இடத்துல தான் பதினாறாவது லூயி மன்னனுக்கும் மரியோந்துவனத்தன்னு சொல்கிற ராணிக்கும் தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது.
இந்த ஸ்ட்ரக்சரோட டீட்டெயில்ஸ் போட்டிருக்கு. அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா நாங்கள் அங்கே தான் நாங்கள் போன முறை உங்களுக்கு வந்து
லார்க் ட்ரியோம் தெரியுது. இந்த தூபி வந்து ஒரே ஒரு கிரைனைட் கட்டியில இருந்து செதுக்கப்பட்டது. இருபத்தி மூன்று மீட்டர் வரும் இதில் உயரம் வந்து. இது வந்து இருநூற்றி இருபத்தேழு தொன் எடை கொண்டது. இது இப்போ இதை எப்படி அங்கேருந்து எகிப்துல இருந்து இங்கே கொண்டு வந்திருப்பினா.
ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு அதுக்கு அதில் வந்து சான்சலிசே இருக்குது அணையாவிளக்கு. அதுக்கு பின்னால் வந்து லாடிஃபான்ஸ் இருக்குது. ஆர்கிடெக்சருக்கு வந்து இது ஒரு பெரிய ஒரு ஒரு ஃபேமஸ் என்ன இப்படி எல்லாமே வந்து ஒரு பாயிண்ட்டுக்குள்ளே கொண்டு வர்றது. அதுவும் அந்த அடிஃபான்ஸ்ன்ற பில்டிங் வந்து அந்த இதே சென்டருக்குள்ளே அந்த கோர்ட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு சரியாக கஷ்டப்பட்டவங்கன்னு கேள்விப்பட்டேன் நான் அந்த இடத்துக்காகவே.
இப்போ வெயில் செம்மையாக அடிக்க வலிக்கிட்டுது, அதனால் இப்படி இருக்குது. என்ன
தெரியுதா கான்கார்ட்?
ம் தண்ணி பாயிற இடத்துக்கு போவோம். தண்ணி அந்த மாதிரி சீறி கொண்டு பாயுது.
வாவ், மணி கலர் அப்பா. என்ன இந்த கிரீன் கலர் செலக்ட் பண்ணினோம்னு தெரியல. இந்த கிரீனும் இந்த கோல்டன் கலர்
அதான் ஆர்டிஸ்ட்.
தெரியுது.
உப்பு கைக்குது.
இங்க இருக்க வேற
இந்த இடத்துக்கு பழைய பேர் நிறைய பேர்கள் இருக்குது. ப்ளஸ் லூயி பதினஞ்சுன்னு சொல்கிறது, ப்ளஸ் லூயி பதினாறுன்னு சொல்கிறது, ப்ளஸ் தூல ரெவல்யூஷன் இருக்குது. அதுக்கு பிறகு இப்போ வந்து இது ப்ளஸ் தூல கொங்கோத்துன்னு தான் சொல்லப்படுறது. ஆனால் ப்ளஸ் தூல ரெவல்யூஷன்ன்றும் சொல்கிறது. இதை பார்த்தீங்களா எவ்வளவு கூர்மையாக இருக்குன்னு, பென்சில் கூர்மையாக எவ்வளவு ஷார்ப்பாக இருக்குது.
அங்கே வரும்.
இங்க நான் காட்டுறேன் பாருமா. அங்க பாருங்க, அங்க லத்தூரஃபல் தெரியுது, அசம்பிளி நேஷனல் தெரியுது, இது இங்க சென் தெரியுது, பெத்தோமோஸ் போறது எல்லா இடம் பார்த்துட்டு போகலாம். அங்க அப்படியே நேரா பாத்தீங்கன்னா லக்கோங்கோத் பிளஸ் டூ லக்கோங்கோத். சரியான காத்தடிக்குது.